பேட்டை, என்னை நோக்கி பாயும் தோட்டா, வந்தா ராஜா தான் வருவேன் போன்ற படங்கள் மூலியமா நடிச்சு பிரபலமானவர் தான் நடிகை மேகா ஆகாஷ். இவருக்கும் சாய் விஷ்ணு என்பவருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்த புகைப்படத்தை தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் நீண்ட நாட்களா காதலிச்சுட்டு வந்த நிலையில இப்ப இவங்களுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதே நேரம் இந்த சாய் விஷ்ணு யார் என்ற தேடலும் சோசியல் மீடியால அதிகமாச்சு. இப்ப அதுக்கான விடை தான் கிடைச்சிருக்கு. அவங்க சாய் விஷ்ணு யாருன்னா முன்னாள் மத்திய அமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான திருநாவுக்கரசின் இளைய மகன்னு தெரிய வந்திருக்குங்க. இவர் சென்னை லயோலா கல்லூரியில பிகாம் படிச்சிருக்காருங்க. அதன் பிறகு திரைப்படம் இயக்கம் குறித்து அமெரிக்கா சேர்ந்து ஒரு படிப்பையும் படிச்சிருக்காரு. ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான காலா, கபாலி போன்ற படங்கள்ல ப ரஞ்சித்துக்கு உதவி இயக்குனராகவும் பணியாற்றிருக்காரு. மேகா ஆகாஷும் சாய் விஷ்ணுவும் இணைந்து பேசினால் போதும் அன்பு என்ற ஷார்ட் பிலிம்ல இணைந்து நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய திருமணம் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி சென்னையில திருவான்மியூர்ல உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டர் அந்த மகால்ல தாங்க நடைபெற இருக்கு. அதற்கு முந்தைய தினம் திருமண வரவேற்பும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இவங்களோட திருமண பத்திரிக்கை தான் இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. பெரிய அரசியல்வாதி வீட்டுக்கு மருமகளா போக மேகா ஆகாஷ்க்கு பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க.